ரொம்ப நாள் ஆளைய பார்க்க முடியல அந்த பக்கமே.
ஆமாப்ல, இந்த பக்கத்துல கிருஷ்ண சமுத்திரம் சொல்லி ஒரு ஊர் இருக்குல்ல, தெரியும்ல?
ஆமா, அங்க இருக்கு.
ஆ, அங்க ஒரு நாடகம் போட்டாங்க.
அப்படியா?
ஆமா, போயிட்டு விசேஷம்லாம் அட்டன் பண்ணிட்டு போயிட்டு நல்லா கலை நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமா. ஆ.
ஆமா, நீங்க என்ன வெள்ளையும் சொல்லியமா கிட்ட வந்துட்டீங்க?
ஆமா மாப்பிள்ள, வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல.
சரி சரி.
வீட்டுக்கு போனாலே கேசு தீந்துருன்னு சொல்றா, லோனு வாங்கன்னு சொல்றா, தோசை மாவு புளிக்கலன்னு சொல்றா.
ஆ, ஐயா ஐயா ஐயா, ஆண்டவரே,
ஐயய்யய்ய, எப்பா வீட்லயே இருக்க முடியலப்பா.
ஐயா அப்படியா மாப்ள?
ஆமா மாப்பிள்ள,
சரி அப்ப நம்ம லீமாக்கா எப்படி இருக்கு?
அதுக்கு என்னப்பா கட்டி கொடுத்தா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருச்சு.
ஐயா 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 ஐயா.
அவன் படுத்துற வாடு இருக்கே ஐயா அம்மா.
சரி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க மாப்ள.
சரி, நம்ம கவலைப்படல.
சரி மாப்ள, சரி வாங்க, நமக்கு நம்ம நமங்குது ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுவோம்.
சாயா போட்டுருவோமா?
ஆமா
ஏ கடைக்காரரு, உன் பொண்டாட்டி போற டீயை குடிச்சு நாக்கு வறண்டு கிடக்கியா, நல்ல டீயா போடியா?
ஆமா, டேஸ்டா போடியா.
ஏன் அண்ணாச்சி, என்ன ரொம்ப நாளா கடை பக்கம் ஆளவே காணோம்?
ஆ, இந்த சேர்த்து ஆ இங்கே தான் இருக்கேன். இந்த பக்கத்தில் கிருஷ்ண சமுத்திரம் வர போயிட்டு வந்தேன்.
சரி சரி.
ஆ சரி, நல்லா ஒரு டீயை போடுங்க.
இவன் என்னய்யா பொழுதன்னைக்கு டீ கடையிலே கிடக்குறான், வேற வேலையா இல்லையா?
என்ன பண்ண, பொண்டாட்டி கையில் டீ குடிச்சு நாக்கெல்லாம் செத்து போச்சு. அதனால தான் இங்கிட்டு வந்தேன். அது நான் வந்திருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ?
ஏரியா ஏரியா உன்னை என்னையா சொல்ல முடியும்?
ஆ, அப்புறம் யாரு நாங்கள்?
நீலாம் வாழ்ந்து கட்டாளு.
அப்போ நீங்கள்
ஆம், நாங்கெல்லாம் சின்னஞ்சிறுசுங்கய்யா.
ஏய், ரஞ்சித் அக்கா டீயை குடிச்சு நாக்கு செத்து போச்சா? அக்காட்ட போய் போட்டு கொடுக்கவா?
நீ பேசாம குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடாதப்பா.
சரி குடியா குடியா, நல்லா இருக்கு டீயை குடியா. டீயை குடிச்சிட்டே பேசுவோம்யா கடைசி வரைக்கும்.
நீ எதுக்கு பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டே திரியிறன்னு தெரியல.
ஏய், பக்கத்தில் நம்ம அபிசனுக்கு ஒரு டீயை கொடு. போட்டு பேசாம உட்கார வச்சார்ல. ரெண்டு சிகரெட் எடுத்துட்டு வாப்பா.
ஏய் போடா அங்கிட்டு.
ரெண்டு சிகரெட் எடுத்துட்டு வாப்பா. ஏப்பா ரெண்டு ஃபில்டர் கொடுப்பா.
ஏன் பார்த்துதா கொண்டு வாயா. ஏ அவனை உட்காரவங்க ஐயா, என்னையா அது ஒரே தொல்லையா போச்சு.
ஆ, அழகா ஒரு பொண்ணு போகுதே. என்ன பொண்ணு போற பக்கத்துக்கு இவனும் இருக்கான். என்ன மாப்பிள்ள, நீ என்ன இந்த சைடு?
ஏய், நான் இந்த கேள்வி உங்ககிட்ட தானே கேட்கணும்.
நான் எதர்ச்சியா டீ குடிக்கலாமேன்னு வந்தேன். நீ என்ன இந்த சைடு? எப்பயும் இந்த சைடு வர மாட்டியே நீ.
இல்லடா மச்சி, அந்த பொண்ணை பாத்தியா?
அழகா இருக்கா.
ஏய், நான் தான் பாக்குறேன் இல்ல அந்த பொண்ணை.
ஓ சரி சரி மாப்பிள்ள, வாளுன்னா வாளு தான், வாள் என் ஆளு கிடையாது. ஆ, இப்ப என்ன மாப்பிள்ள இந்த சைடா பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்க போறியா?
இல்லடா, இன்னைக்கு நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, அந்த பிள்ளைக்கு பக்கத்துலயே நான் போவேனா லைட்டா தட்டி விட்டுடுவேன்.
ஆ சரி சரி, அது சரி.
அப்போ ஒன்னும் அடிக்க மாட்டாங்கடா, பயப்படாத, சரியா?
தட்டி விட்டு என்னை அடிச்சுட்டாங்கன்னா? ஆ, அப்ப ரைட்டு, ஓகே. நான் தட்டி விடுறேன், அப்படியே போய் ஒரே புடியா பிடிச்சிடணும், சரியா?
ம், அது அதுக்கு தான் எதிர்பார்க்கிறேன். சரி பார்ப்போம், சரியா?
ஆ சரி, ஓகே.
ஓகே.
ஏ இந்த புள்ள என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க. ஐயா கைகால் அடி விட்டுருச்சு, என்னன்னு பாருங்க. வந்து விட்டுறியா? பாரியா பாரியா.
ஏய் ஏய் உட்காரு நீ. ஏமா
ஏ அவனை அடிச்சு ஆஸ்பத்திரி தாச்ச உட்காரியா.
காலம் கலிகாலமா பார்த்து போ, கை கால எதுவும் அடிபட்டு இருக்கா?
நீ நீ வேற
டீ காப்பி தண்ணி டீ தண்ணி எதுவும் கொடுத்துட்டு போறியாமா? சரிம்மா, மயக்கமா வருதா? சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் உட்காந்தே போ, மெல்ல போ மெல்ல போ.
கலிகாலமா போச்சியா.
பஸ்ஸுக்கு நேரமாச்சுங்கண்ணா, நான் கிளம்புறேண்ணா. நல்லா தான் இருக்கிறேன்.
பார்த்து போம்மா, திருப்பி வந்துட போறான்.
சரி பார்த்து போம்மா.
சரி மாப்பிள்ள,
சொல்லுங்க மாப்ள.
இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? ஒரு பேப்பரை படிப்போம்.
சரி மாப்ள, ரொம்ப நாள் ஆச்சு. சரி மாப்ள, உங்களுக்கு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா?
சொல்லுங்க.
இந்த போன வாரம் கூட நடந்துச்சு மாப்ள, எவனோ பொண்டாட்டிய துண்டு துண்டமா வெட்டி குக்கர்ல வேக வச்சிருக்காங்க மாப்ள.
இப்படிதாம்மா உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா மாப்ள, ஐயோ மயக்கமே வந்துருச்சு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நியூஸே பார்க்கல. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் எல்லாம் படிங்க கேட்போம்.
பாரியா எப்படி நடந்துட்டு இருக்குன்னு. சரி, நான் பள்ளிக்கூடம் போய் ரொம்ப நாளாச்சு மாப்பிள்ள. எழுத்து கூட்டி தான் வாசிப்பேன், கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கிறீங்க.
சரி கேளுங்க டக்குன்னு டக்குன்னு.
விடுமுறை கேட்ட பெண்ணிடம் வன்முறையில் ஈடுபட்ட ஐடி ஊழியர் கைது.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா மாப்ள, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
குக்கரில் வச்சா வே வேந்துரும் சீக்கிரம். அதுக்கு தான் நல்லா குழஞ்சு போய் வரும்.
May coming sir.
Yes.
Sir, நம்ம ஒரு ப்ராஜெக்ட் வந்து முக்கியமாக பண்ணிட்டு இருக்கோம்ல, அது முடிஞ்சு போச்சு. நீங்கள் இதில் ஒரு சைன் போட்டால் போதும்.
பானி விற்கிது, நாளைக்கு பூசை வைக்கணும்.
அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப கடுசனமாக இருந்துச்சு, நீ அதை முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன். ஆனால் அந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்துச்சு.
ரமிதா ஒரு மாசமா போயிட்டு வரல.
கல்யாண வேலை அது இதுன்னு சொல்லி ரெண்டு நாள் லீவ் வேறு போட்டுச்சு.
ரமிதா நீ எல்லாம் தான் போன வாரம் இங்கே பாட்டு பாடி வந்தீங்களா?
என்னன்னு தெரியல. சரி, கையெழுத்து போடுங்க.
சரி சரி பார்ப்போம்.
துமுறு துமுறு எல்லாம் துமுறு.
Thank you sir.
சண்டை சண்டை போட்டுக்கிறது, அப்புறம் வர்றது கிடையாது எங்கிட்ட.
எஸ், என்னம்மா வேணும்?
Sir good morning sir. Sir next month என்னுடைய மேரேஜ் சார், அதுக்கு உங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்க நான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
சரி சரி, போய் வேலையை பாரு, போ போ.
சார், நான் சொன்னேன்ல அந்த பொண்ணு ரெண்டு நாள் லீவ் போட்டுச்சுன்னு சொல்லி, இந்த பொண்ணு தான் சார். இப்போ கல்யாணத்துக்கும் லீவ் போடுவா. அடுத்து நான் ஆறு மாதம் கழிச்சுன்னா குழந்தை பிறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆறு மாதத்துக்கு லீவ் போடுவா. நம்ம சம்பளமும் கொடுத்து லீவும் கொடுக்கணும். என்னன்னு யோசிச்சு பாருங்க சார்.
இப்படி போச்சுன்னா நம்ம கம்பெனி நஷ்டத்தில் தான் போகும் போல.
ஆமாம் சார்.
உடனே இந்த அம்மாவை வேலையை விட்டு தூக்கிடுங்க. அதுக்கு லெட்டரெல்லாம் ஏற்பாடு பண்ணி அதை அனுப்பிச்சுடு உடனே.
ஆ சரிங்க சார். ஆனால் அந்த இடத்துக்கு இன்னொரு பொண்ணு எனக்கு தெரியும் சார். ஒரு ஃப்ரெஷ்ஷாக தேர்ட் இயர் முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு பொண்ணு வந்திருக்கிறா. அவளுக்கு பதில் இவளுக்கு பதிலாக அவளை ரீப்ளேஸ் பண்ணிடலாம் சார்.
அப்போ உடனே கூப்பிடுங்க.
இந்தா கூப்பிட்றேன்.
ரமிதா போ.
ஏமா பிரபா, நீ வந்து அஹ், நாளையிலேருந்து கம்பெனிக்கு வர வேண்டாம். உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கியாச்சு. உன் இடத்துக்கு வேற ஆள் வராங்க.
சார், என்ன சார் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? இந்த வருஷம் இந்த கம்பெனியில் அஞ்சு வருஷமாக நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்படி என்னை திடீர்னு நிறுத்தினா நான் எங்கே சார் நான் போகட்டும்?
நீ எங்கேயாவது போ, கல்யாணம் தான்.